இது வந்து நம்ம சம்பங்கி செடி வந்து நம்ம டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி ரொம்பவுமே கிழங்கு அழுகல் வேர் இல்லாமல் ரொம்ப செடி வந்து டெத் கண்டிஷனில் சாகிற கண்டிஷனில் இருந்துச்சுங்க. செடியே ரொம்ப இந்த அளவுக்கு தலை தளவே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம முத்து சொன்னதுக்கப்புறம் அவர்கிட்ட மருந்து வாங்கிட்டு வந்து விட்டதுக்கப்புறம் இப்போது டாக்டர் சாயில் விட்டு ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் வேர் முடிச்சு வேறு கிழங்கு அழுகல், பூ நல்லா வந்து நல்லா வெயிட் வர்றது, பூவில் அழுகல் இல்லை, செடி அப்படி தான் நல்லா வந்து தலை வர்றதே வந்து நல்லா வருது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்குது. கள்ளிப்பூச்சி வந்து கள்ளிப்பூச்சி கிடையாது காட்டில். கள்ளிப்பூச்சி முதல்ல கள்ளிப்பூச்சி இருந்துச்சு இந்த டாக்டர் சாயில் கொடுக்குறதுக்கு முன்னாடி. இப்போ கள்ளிப்பூச்சி இல்லாமல் சூப்பராக இருக்குது. எந்த செ ஒரு பாதிப்பு இல்லாமல் நல்லா கெமிக்கலுக்கு கெமிக்கல் முதல்ல கொடுத்துட்டு இருக்கும்போது கூட இந்த அளவுக்கு இல்லை. இப்போ கெமிக்கல் இல்லாமல் நம்ம டாக்டர் சாயில் கொடுக்குறங்காட்டி எந்த பிரச்சனையுமே இல்லை. செடி நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, வெயிட் நல்லா வருது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. அப்புறம் மற்றபடி என்னென்னா மண் நல்லா சார் சொன்னால் மண் நல்லா வளமாக இருக்குது. மண் நல்லா முதல்ல டைட்டாக இருந்துச்சு, இப்போ நல்லா வந்து மண் வந்து நல்லா லூஸாக இருக்குது. மண்புழுவெல்லாம் நம்ம காட்டில் எதுவுமே கண்டே பிடிக்க முடியாது. இப்போ ஒவ்வொரு இடத்துல மண்புழு இருக்குது, ஒவ்வொரு இடத்துல மண்புழு வந்திருக்குது.
ம்.
இப்போல்லாம் மண்புழு முதல்ல மண்புழுவை கண்டுபிடிக்க முடியாது, ஒவ்வொரு இடத்துல மண்புழு இருக்குது.
ஓகே. ம்.
அதனால இப்போ செடி வந்து நம்மளுக்கு முதலுக்கு விட இப்போ நல்லா இருக்குது. காடு வந்து அழிச்சிடலாங்கிற கண்டிஷன் இருந்த காடு இப்போ டாக்டர் சாயில் விட்டுறதுக்கப்புறம் நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை. செடி வந்து இப்போ பிடிங்கி பார்த்தா வேற பார்த்தீங்களா எவ்வளோ வேர் இருக்குது. சளி வேர் வந்து எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வேர் இருக்குது, எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வேர் இருக்குது.
ஓ, எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு.
இது முதல்ல வேறு இல்லைங்க, இதில் ஜீரோ வேர் வேறு இல்லைங்க, சுத்தமாக வேறு இல்லை.
ஓ, ஜீரோ. Okay okay
சரி வேறு இல்லை, இந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து இப்படி செடியே இல்லைங்க. இது இது இப்படி படுத்துதான் கிடக்கு, இப்படி தான் கிடந்துச்சு.
ஓகே. ம்.
அப்படி இருந்த செடி இப்போ நம்ம டாக்டர் சாயில் கொடுத்ததுக்கப்புறம் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் இப்போ செடி சூப்பராக இருக்குது, என்ன முடியாத அளவுக்கு வேறு வேறு இருக்குது.
ம். எண்ண முடியாத அளவுக்கு வேறு பதினஞ்சு நாள்ல வேரே இல்லாதது எண்ண முடியாத அளவுக்கு பதினஞ்சு நாள்ல வேர் உருவாயிருச்சு.
வேறு வேறு உருவாயிருச்சுங்க.
அப்போ சார் டாக்டர் எவ்வளோ ஸ்பீடாக வேலை செய்யுது?
டாக்டர் சாயில் ஸ்பீடாக வேலை செய்யுது.
எல்லாம் பயோ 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 பயோன்ட்டு பயம் வந்துருச்சு எல்லாம் விவசாயம்.
கெமிக் ஓவர் ஆமாம், பயோன்னு வேலை செய்யாதுன்னு சொல்கிறாங்க.
ஆனா ஆ
ஆனால் நம்ம அப்படி இல்லை, பயோனாலும் நல்லா சீக்கிரம் வேலை செய்யுது.
ஆ டாக்டர் ஓ
கெமிக்கலுக்கு விட ஸ்பீடாக வேலை செய்யுது. கெமிக்கல் மருந்து கொடுத்தா கூட ஒரு மாதம் ஆகணுங்க, மித்த வேர் மருந்துலாம் கொடுத்தா.
ம் ம்
இது நம்மளது அப்படி இல்லையே, பதினஞ்சு இருபது நாள் வேறு இந்த அளவுக்கு வந்துருச்சுங்களே.
ரொம்ப ஃபாஸ்ட்.
வேர் முடிச்சே இல்லையே, வேர் முடிச்சே இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் கொடுத்தா ஒரு மாதம் ஆகணுங்க சார். இது நல்லா ப நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது, பிரச்சனை இல்லை. செடி நல்லா கண்ணுக்கு நல்லா தெரியுது.
ம் அப்போ வந்து பயம் என்ன வேற பயம் மாதிரி இல்லை, நம்ம பயம்.
பயம்னா பயக்கவே வேண்டியதில்லை, பயம்னா பயக்க வேண்டியதில்லை. பயம் பயம் இதுதான் பயம் பயம் நல்லா வேர் வருது.
இதுதான் பயம். பயம்னா இதுதான் பயம்.